Welcome to VNS Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்க நூல் நூலாசிரியர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிற நூல் நூலாசிரியர் பற்றி வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம்.
அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி பற்றி பார்த்துடலாம். This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-Shopping. Click below link and install application. https://buymote.shop/links/0f5993744A9213079A6B53E8. Sponsor content has buymote, has buymote e-shopping, has buymote online, has buymote shopping, has buymote application.
இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸை தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. மற்ற ஆன்லைன் ஷாப்பை விட கம்மி ப்ரைஸில் தராங்க. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் நூல் நூலாசிரியர். எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயணகவி. காடு சுரதா. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ராஜமார்த்தாண்டன். புலி தங்கிய குகை காவற்பெண்டு. பாஞ்சை வளம் நா. வானமாமலை. கலங்கரை விளக்கம் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கவின்மிகு கப்பல் மருதன் இளநாகனார். இன்பத்தமிழ்க் கல்வி பாரதிதாசன். அழியாச் செல்வம் சமண முனிவர். ஒரு வேண்டுகோள் தேனரசன். கீரைப்பாத்தியும் குதிரையும் காளமேகப் புலவர். விருந்தோம்பல் முன்றுறை அரையனார். வயலும் வாழ்வும் கி. வா. ஜகந்நாதன். புதுமை விளக்கு பொய்கையாழ்வார் முதல் அந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் அந்தாதி.
இதில் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கு. ஆழ்வார்கள் வந்து மொத்தம் வந்து 12 பேர். அது யார் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார்,
தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள்னு 12 பேர் இருக்காங்க. இதில் பொய்கை ஆழ்வார் எழுதிய நூல் வந்து முதல் அந்தாதி, பூதத்தாழ்வார் எழுதிய நூல் வந்து இரண்டாம் அந்தாதி. மீதி இருக்கிற 10 ஆழ்வார்கள் எழுதிய நூல் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு
அறம் என்னும் கதிர் முனைப்பாடியார், மழைப்பொழிவு கண்ணதாசன், தன்னை அறிதல் சே பிருந்தா. இதோட அந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.